அடிவயிறு சம்மந்தப்பட்டது, கால் வலி, குதிகால் வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை பிரச்சனைகள், மூளை சம்பந்தமான விஷயங்கள், கட்டிகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். கவனமாக இருங்க. தாயாருக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல பாதிப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். அம்மாவுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் இக்காலகட்டத்தில் அதிக நெருக்கடிகளை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நிறைய நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வட்டி கட்டாமல் இருந்திருப்பீங்க, ஒரு நகைக்கு வட்டி கட்டாமல் இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் வச்சுருக்கீங்கன்னா அது வந்து அப்படியே நெருக்குவாங்க, அப்படியே என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அப்படியே பயங்கரமாக நெருக்குவாங்க. வாட்டுக்கு அந்த நேரத்தில் வாங்கி நீங்கள் வாட்டுக்கு செலவு பண்ணிட்டீங்க, அது சுப செலவோ அசுப செலவோ ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க. இப்போ அது கேட்கும்போது கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நீங்கள் இல்லை, வருமானம் வந்தால் தானே கொடுக்க முடியும், வரும் வரத்துக்கும் செலவுக்குமே சரியாக இருக்குது. அப்புறம் எங்கேருந்து நான் கடன் கொடுக்குறது அப்படிங்கிறதுமே அந்த இடத்துல கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சில விஷயங்கள் அப்படி இருக்க, பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஞாபக மறதியால் பொருட்களை தொ தொலைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் பொருள் தொலைஞ்சு போகிறதுக்கு,